எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் நேற்று அவர் பிரச்சாரத்தை போது சொன்னார், இந்த மாதிரி பதிவுத்துறையில் ஒரு பத்திரத்துக்கு பத்து சதவீதம்னு. பத்து பைசா வாங்கினாருனாலும் அவர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் கட்சி ஆயிரக்கணக்கான பேர் பதிவு பண்ணுவாங்க, பொதுமக்கள் நிறையா பதிவு பண்ணுவாங்க. எந்த பத்திர ஆஃபீஸில்னாலும் பத்திரத்துக்கு பணம் வாங்குறாங்கன்னு நிரூபித்தா அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா நான் அரசியலே பேசுறதில்ல. இப்போ என்னமோ ஒருத்தன் ஒரு நாலு அஞ்சாறு பொம்பளையை விட்டு ஆடிக்கிட்டு இருக்கிட்டு ஒருத்தன் யாரோ இந்த யூடியூப்பில் கேட்டு இதுக்கு தான் ஓட்டு போட்டோமா இதுக்கு தான். பழைய ஆட்சியில் இருக்கிற வரலாறு சொன்னோன்னா அது மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதெல்லாம் இப்போ சிபிஐ என்கொயரியில் இருக்குது, அது மாதிரி சிபிசிஐடி என்கொயரி இருக்குது. பதிவுத்துறையை பற்றி கடந்த கால வரலாறுல என்னென்ன நடந்திருக்குது அதுகளை பற்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது விரிவாக சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்தால் கட்டாயம் விரிவாக சொல்கிறேன். எத்தனாம் தேதி எங்கே என்ன நடந்துச்சு, அது மாதிரி பரந்தூராக இருந்தாலும் சரி, அது நம்முடைய பிஎஸ்எல் லேண்டாக இருந்தாலும் சரி, அப்புறம் இன்னொன்று நம்முடைய சென்னையில் அந்த இந்த லேண்டா இன்னொரு பேருமில் வருதுல்ல, ஆ ஆஹா அது சொல்கிறேன். அதுக்கெல்லாம் எந்த வருஷம் எந்த தேதியில் நடந்திருக்குன்ற விவரம்லாம் என்கிட்ட இருக்குது. அது சொல்ல வேண்டிய கட்டம் வந்தால் வருது. திமுக ஆட்சியில் வந்து அது மாதிரி எந்த நிலமும் பண்ணலை. தப்பித்தவறி சார் பதிவாளரோ யாரோ ஒரு சின்ன தவறு பண்ணாலும் அவங்க மேலே உடனடியாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தேர்தலுக்கு அரசியல் பண்ணணுன்றக்காக எதை வேணும்னாலும் சொல்லணும்னு சொல்லக்கூடாது. பழைய ஆட்சியினுடைய வரலாறு நிறைய இருக்குது. இங்கே அண்ணன் வந்து எப்போ பார்த்தாலும் மதுரையில் என்ன செஞ்சுருக்கீங்க என்ன செஞ்சுருக்கீங்க என்ன வந்திருக்கு, எட்டாயிரம் கோடிக்கு நலத்திட்டம் வச்சுருக்கோம். ஒன்றுக்கு ரெண்டுக்குள்ள எட்டாயிரம் கோடிக்கு இருக்குது. அவர் தொகுதியை பொறுத்தளவு கூட முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடியில் ரெண்டு பாலங்கள், ரெண்டு இணைப்பு, ப ஒரு சாலை வந்து ஒரு நூற்றி எழுபது கோடியில் நடக்குது. அது மாதிரி நம்முடைய நூறு கோடி ரூபாயில் ஒரு இணைப்பு பாலம் ஒன்று நடக்குது. அது மாதிரி இப்போ நான் வந்து ஒரு எழுபது ஐம்பது கோடி, அதுக்கு முன்னுக்கு ஒரு அதனால் அண்ணன்ட்ட கொஞ்சம் சொல்லுங்கள்.
எடப்பாடியார் பேசும்போது கூட கலைஞர் நூலகத்தை தவிர வேற ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறத.
நானூறு கோடி அதான் இப்போ சொன்னேன்ல, எட்டாயிரம் கோடிக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குடிநீர்னு சும்மா ஓ அமைச்சா பத்தாது. இப்போ பெரியார்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த குடிநீர் திட்டமே நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அடிக்கல் நாட்டார். இப்போ இருக்கிற மதுரையில் இருக்க அத்தனை தண்ணி டேங்க் ஓவர் டேங்க்கும் எக்ஸ்டென்ஷன் போகாமல் புறநகர் பகுதியிலையும் ஏறத்தாழ நூற்றி சொச்சம் டேங்க் கட்டி அதில் தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சு இப்போ அங்கங்கே இணைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மேற்கு தொகுதியிலுமே குடிதண்ணீர் இணைப்பு இப்போ தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். மதுரை மாவட்டம் மாநகர் மட்டும் இல்லை, அது வந்து சேடவட்டியாக இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உசிலம்பட்டியாக இருந்தாலும், ப கொட்டாம்பட்டியாக இருந்தாலும், மேலூராக இருந்தாலும் அத்தனை குடிநீர் இணைப்பும் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி பாலங்கள் நம்முடைய கோரிப்பாளையம் பாலமாக இருந்தாலும் சரி, மேலே மேலமட பாலமாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டடமாக இருந்தாலும் சரி, உயர்நீ உச்ச நீ உயர்நீதிமன்றத்தில் கட்டக்கூடிய கட்டடங்களாக இருந்தாலும் சரி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.